நோட்டாவுக்கு ஓட்டு விழுந்தா இந்த கேண்டிடேட்டை 5 வருஷத்துக்கு நிற்கக்கூடாது, அடுத்த தேர்தல் வரைக்கும் இவர் வந்து அன்ஃபிட் அப்படின்னு சொல்ற ஏதாவது சட்டம் இருக்கா? இல்லை. நோட்டாவுக்கு போட்ட அந்த ஏரியாவில் அந்த தொகுதியில் மீண்டும் மறுதேர்தல் வைக்கணும், இந்த கேண்டிடேட் நிற்கக்கூடாது, இப்படி ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. அப்புறம் என்ன நோட்டாவுக்கு போடுற? இன்னொன்று, அரசியல் ஒரு சாக்கடை அப்படின்னுவான். இது கிளப்பி விட்டதுங்க. நம்மலாம் அரசியல் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக கிளப்பி விட்டது. அரசியல் தான் அடிப்படை. ஒரு மனிதனுடைய, தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கே இன்னைக்கு அரசியல் அடிப்படையா இருக்கு. என் புள்ள என்ன ரேஷன் அரிசி சோறு தின்னணுமா, இல்ல ஒரு 60 ரூபாய்க்கு அரிசி வாங்கி தின்னணுமா அப்படின்ற தீர்மானிக்கிறது அரசியல். இப்ப வெளி மாநிலங்கள்ல இருந்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு அத்தை கூலியா தமிழ்நாட்டினுடைய கொத்தடிமைகளா அந்த மனுஷங்க கிடக்கிறத பார்க்கும்போது இதுதான் அரசியல். 1000 கிலோமீட்டர் நடந்து போனாங்களே கொரோனால, சோறு தண்ணி இல்லாம குழந்தைங்க உயிரை துச்சமா வச்சு தோல்ல தூக்கி போட்டுட்டு கடைசி ஊருக்கு பக்கத்துல 32 கிலோமீட்டர்ல ஊரு, அந்த குழந்தைங்க செத்துச்சுங்க. அப்ப இவ்வளவு தூரம் பிரயாணம் பண்றதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அப்ப அரசியல் இல்லாம எதுவுமே கிடையாது. அப்ப அரசியல் வந்து சாக்கடை அப்படின்னு சொல்றதெல்லாம் திட்டமிட்ட திணிக்கப்பட்ட பார்ப்பனியத்தினுடைய ஒரு அரசியல் பொய்.